ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வாழைப்பழ தோல் கரைசல். இதுதான் என்னுடைய செடிகளுக்கு அடிக்கடி நான் கொடுத்துட்டு வரேன். அதுக்கு முன்னாடி எல்லா தொட்டியில் இருக்க மண்ணெல்லாம் லூஸ் பண்ணி நம்ம கொடுக்குற உரம் வேர் வரையும் போகிற மாதிரி ஆக்கிக்கணும். எல்லா செம்பருத்தி செடிக்கும் இன்னைக்கு வாழைப்பழத்தோல் கரைசல் கொடுக்க போகிறேன். இப்படி கொடுக்கறதுனால தான் இந்த வெயில் காலத்துலேயும் எல்லா செடிகளையும் அதிக பூக்கள் பூக்குது. இயற்கையாக கிடைக்கிற பொருட்களை வச்சு நம்ம செடிகளுக்கு உரங்கள் கொடுத்துட்டு வந்தோம்னா எந்த ஒரு பாதிப்பும் செடிகளுக்கும் நமக்கும் ஏற்படாது.
வாட்டி பூட்டி வைக்கும் வாடி ராசாத்தி
கிட்ட ஐந்து விதமான செம்பருத்தி செடிகள் இருக்குது. ஐந்து கலர்லையும் தினமும் பூக்கள் பறிக்கிறேன். இதுக்கு காரணம் நான் இந்த மாதிரி இயற்கை கரைசல் மட்டும்தான் என்னுடைய செடிகளுக்கு பயன்படுத்துகிறேன்.
வாடி அடவாடி ராசாத்தி. இப்படி வாசிக்கிறீங்க என்னப்பா? மெதுவாவா பொட்ட புள்ள போக உலகம் பாத போட்டு வைக்கும்.
இந்த பதிவு முழுவதுமாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
ராசாத்தி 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 ராசா.